அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கங்கள் பல. ஜனவரி 13, 2026 செவ்வாய்க்கிழமை இன்றைய பங்கு பேச்சு நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். நிற்க நேத்திக்கு 100க்கும் மேற்பட்ட புள்ளிகள் உயர்ந்து, திடீரென உயர்ந்து 25,790 அப்படிங்கிற அளவில் நேத்திக்கு நிஃப்டி முடிவடைஞ்சிருக்கு. கார்த்தாலேருந்து சரிவில் இருந்த அந்த பங்கு சந்தையானது ஒரு 12 மணிக்கு அப்புறம் முன்னேற ஆரம்பித்து நெகட்டிவ்லேருந்து பாசிட்டிவ்க்கு மாறித்து, அதுக்கப்புறம் அப்படியே மெது மெதுவாக மெது மெதுவாக பாசிட்டிவாக போய் 25,790ல் பங்குச்சந்தை முடிஞ்சுது. இந்த திடீர் உயர்வுக்கு காரணம் என்ன? நான் நேற்றுக்கு சொன்னாப்புல தான், பங்குச்சந்தைகள் இனிமேல் தினம் தினம் வரக்கூடிய செய்திகளை பொறுத்து தான் இருக்கும். கம்பெனியினுடைய ஏற்ற இறக்கங்களை பொறுத்து இருப்பது ஒரு 50%ன்னா, இனிமேல் உலக புவிசார் அரசியல் நடவடிக்கைகள் காரணமாக அதனுடைய தாக்கம் தினம் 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 இருக்கும். உலகம் ஒரு அமைதி நிலைமையில் இல்லை. அந்த அமைதி நிலைமை வரும் வரை உலகத்தில் இருக்கக்கூடிய புவிசார் அரசியல் காரணங்கள் பங்குச்சந்தைகளை பாதிக்கும். இந்த மனநிலையில் நாம் பங்குச்சந்தையில் ஈடுபட்டோம்னா அதில் வரக்கூடிய லாப நஷ்டங்களை நாம் எதிர்கொள்ளலாம். இது இல்லாமல் வெறும் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ், டெக்னிக்கல் அனாலிசிஸ்னு சும்மா அனாலிசிஸ் பக்கமே போயின்னு இருந்தோம்னா 50% வாய்ப்புகள் தான் இருக்குது. 50% வாய்ப்பு தோல்வியில் போய் முடிஞ்சிடும். நேத்திக்கு ஒரு புவிசார் அரசியல் காரணம்தான் நேத்தி பங்கு சந்தை முன்னேறினத்துக்கு மிக முக்கியமான காரணம். என்னன்னா, அமெரிக்காவினுடைய இந்தியாவுக்கான தூதர், நாங்கள் இன்னும் இந்தியாவை ரொம்ப நேசிக்கிறோம், எங்களுடைய அதிபர் ட்ரம்புக்கு மிக நெருங்கிய நண்பர், மிகவும் பிடித்தமான நண்பர் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அப்படின்னு ரொம்ப அருமையாக பிரசம்சா பண்ணி இரு நாட்டுகளுக்கு இடையேயான அந்த வர்த்தகமானது ஒரு நல்ல முடிவை நோக்கி நகர்ந்துருக்குன்னு ஒரு வார்த்தையை சொன்னார். இவ்வளவுதான். இரண்டு நாடுகளுக்கு இடையேயான வர்த்தக உறவு நல்ல முடிவை நோக்கி நகர்ந்துருக்குன்னார். அதான் அங்கே இருக்கிற முக்கியமான விஷயம். அது ஒரே ஒரு பாயிண்ட் தான் நேற்று மேலே போயிடுது பங்கு சந்தை. டிசிஎஸ்னுடைய ரிசல்ட்டு கூட சாயந்தரம் ரொம்ப பாசிட்டிவாக பங்குச்சந்தை முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்தது. 3:54க்கு அப்புறம் தான் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா மெது மெதுவாக ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சது. 4 மணிக்கு அப்புறம் தான் 57 ரூபா டிவிடெண்ட் கொடுத்துருக்கா இந்த தடவை. 11 ரூபா எப்பொழுதும் கொடுக்குற டிவிடெண்டும் 46 ரூபா ஸ்பெஷல் டிவிடெண்டுமா ஒரு பங்குக்கு 57 ரூபா கொடுத்துருக்கா. அதனுடைய தாக்கம் இன்றைய பங்கு சந்தையில் தெரியும். நான் பொதுவாக சிங்கப்பூர் நிஃப்டிங்கிற கிஃப்ட் நிஃப்டி வந்ததுக்கு அப்புறம் தான் பதிவு போடுவேன். இன்றைக்கி என்னுடைய அலுவல் கொஞ்சம் அவசரமான விஷயமாக வெளியில் போகிறதுனால காத்தால இப்போ மணி 5 மணிக்கு உங்களுக்கு நான் இந்த பதிவை ரெக்கார்ட் பண்ணுறேன். இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம், எதிர்காலத்தில் இந்தியாவுக்கான வர்த்தகத்தில் ஒரு அடுத்த முன்னேற்றத்தை நோக்கி செல்ல போகிறது. அதுவும் நேற்றுக்கு அமெரிக்கா மூலமாக தான் நமக்கு தெரிய வந்தது. நம்மளுடைய அமைச்சர் மாண்புமிகு அஸ்வினி வைஷ்ணவ் அமெரிக்காவில் இருக்கார். அவரோட நடந்த பேச்சுவார்த்தையில் பேக்ஸ் சிலிக்கா அலைன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுட்டு பங்குச்சந்தைக்கு போனால் மட்டும்தான் நம்மளால் வெற்றி பெற முடியும். வெறும் டிஐஐ எஃப்ஐஐ இவன் விற்றுட்டான் அவன் வாங்கிட்டான், டாலர் விலை ஏறி எடுத்து இறங்கி எடுத்து, இதெல்லாமும் ஒரு காரணங்கள் தான். இதெல்லாம் இல்லைன்னு சொல்ல வரல, மறுக்கலை, இதனுடைய தாக்கம் இல்லாமல் இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனால் உலக புவிசார் அரசியல் நடவடிக்கைகளின் மூலம் ஏற்படக்கூடிய வர்த்தக விளைவுகள் என்னன்னு தெரியாமல் பங்குச்சந்தைக்குள்ளே போனோம்னா வெற்றி பெற முடியாது ராசா. அதனால தான் பங்குச்சந்தையில் போகிறவா நிறைய பேர் தோல்வி தோல்வி தோல்விங்கிறா. தான் தோல்வியை ஒத்துக்காமல் அதை ஒரு சூதாட்டம்னு மேலே போய் மறைச்சி சொல்லிவிடுறான். வேற ஒன்றும் விஷயம் இல்லை. சரி, இந்த பேக் சிலிக்கா அலைன்ஸ்னால் என்ன தெரியுமா? இதுக்கப்புறம் வரக்கூடிய யுகம் வந்து ஏஐ யுகம், டெக்னாலஜி யுக, தொழில்நுட்ப யுகத்திலிருந்து அடுத்தது செயற்கை நுண்ணறிவு யுகத்துக்கு மாறிட்டோம் நம்ம.
இயந்திர யுகத்திலேருந்து தொழில்நுட்ப யுகத்துக்கு வந்தோம், தொழில்நுட்ப யுகத்திலேருந்து நேனோ தொழில்நுட்ப யுகத்துக்கு வந்தோம், நேனோ தொழில்நுட்ப யுகத்திலேருந்து இப்போது செயற்கை நுண்ணறிவு யுகத்துக்கு வந்திருக்கோம். இதுக்கு நிறைய டேட்டா பேங்க் தேவை, நிறைய டேட்டா சென்டர் தேவை, டிஜிட்டல் டேட்டா சென்டர் தேவை. அப்போது நிறைய சிப்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் சிப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பொருள் தயாரிப்பதற்கான, செமிகண்டக்டர் தயாரிப்பதற்கான விஷயங்கள் தேவை. அதுக்கு அரிய தாதுக்கள், ரேர் எலிமெண்ட்ஸ்ன்னு சொல்கிறா. அதை பகவான் எங்கே வச்சுட்டார் உலகத்துலன்னா 70% சீனாவில் கொண்டு போய் வச்சுருக்கார். அது இயற்கை, ஒன்றும் பண்ண முடியாது. அது வந்து பகவத் சங்கல்பம், இயற்கையினுடைய தீர்ப்பு. அது 70% போய் எவங்கிட்ட இருக்கக்கூடாதோ அவங்ககிட்ட இருக்குது. சரி, பாக்கி இருக்கக்கூடிய 30% ஒருங்கிணைக்கும் அந்த முயற்சி தான் இந்த பேக்ஸ் அலைன்ஸ். வேறு ஒன்றும் விஷயம் இல்லை. சீனாவிட்ட இருக்கக்கூடிய அந்த 70% தாதுவானது அந்த சீனா நாட்டினுடைய அந்த தாக்கம் உலகத்தில் அது இருந்தால் அது இன்னும் பேரழிவு உண்டு பண்ணுங்கிற ஒரு முடிவுக்கு வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகள் தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த ரேர் எலிமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அரிய தாதுக்கள், எந்த அரிய தாதுக்கள் இல்லாமல் செமிகண்டக்டர் தயாரிக்க முடியாது. செமிகண்டக்டர் இல்லைன்னா சிப்ஸ் இல்லை, சிப்ஸ் இல்லைன்னா டேட்டா பேங்க் இல்லை, டேட்டா பேங்க் இல்லைன்னா ஏஐ இல்லை. அப்போ இது எல்லாம் ஒன்றோட ஒன்று பின்னி பிணைஞ்சிருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் அரிய தாதுக்களை வைத்திருக்கக்கூடிய நாடுகளின் கூட்டமைப்பு, அதில் இப்போ இந்தியா மெம்பராக போகிறது. அதுக்கு தான் இந்த அலையன்ஸை பேசுறதுக்கு தான் தேர்தலில் எப்படி தேர்தல் கூட்டணியோ அந்த மாதிரி packs alliance, packs silica alliance, இதை இறுதி வடிவம் கொடுக்கறதுக்காகவும் நமது அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அமெரிக்கா போயிருக்கார். இதனுடைய தாக்கங்கள்லாம் தான் நேத்திக்கு ஒரு 12 மணி வாக்கில் நமக்கு தெரிய வந்து 12 மணிக்கு அப்புறம் பங்குச்சந்தையானது உயர்வை நோக்கி போச்சு. இன்னைக்கு இரண்டு விஷயங்களுடைய தாக்கம் பங்குச்சந்தையில் அதிகமாக இருக்கும். ஒன்று, டிசிஎஸ்னுடைய ஒரு நல்ல வளர்ச்சி, செலவு அதிகமாக இருக்குது. 14% போன காலாண்டை விட அதிகமாக இருந்தது. 14,000 கோடிக்கு எதிர்பார்த்ததில் 10,000 சொச்ச கோடி, 3,000 சொச்ச கோடி வந்து செலவீனங்கள் அதிகமாக இருக்குது. ஆனால் அதெல்லாம் ஒரு முறை ஏற்படக்கூடிய செலவு, எஸ்டாப்ளிஷ்மெண்ட் எக்ஸ்பென்சஸ், ரெக்கரிங் எக்ஸ்பென்சஸ் இல்லை. அதை விடுத்து பார்த்தோம்னா 8.5% வளர்ச்சி அடைஞ்சிருக்கு டிசிஎஸ். டிசிஎஸ்க்கு நல்ல வெயிட்டேஜ் இருக்குது நிஃப்டியில். அதனால் டிசிஎஸ்னுடைய பங்குகள் இன்னைக்கு உயரலாம். ஏன்னா 57 ரூபா டிவிடெண்ட் வேறு கொடுத்துருக்கா. பிப்ரவரி 3ஆம் தேதி ரெக்கார்ட் டேட், எக்ஸ் டேட்டுன்னு சொல்லுவாள். அதனால் அதனுடைய தாக்கம் பாசிட்டிவாக இன்னைக்கு பங்குச்சந்தையில் இருக்கும்னு எதிர்பார்க்கிறோம்.
எதிர்பார்ப்பு தான். பங்குச்சந்தை நடந்துட்டு இருக்கும்போது மறுபடியும் புவிசார் விஷயங்களாக ஏதாவது அரசியல் தாக்கம் நெகட்டிவாக வந்தால் மார்க்கெட் நெகட்டிவாக போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதில் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ், டெக்னிக்கல் அனாலிசிஸ்லாம் எதுவும் வேலை செய்யாது. புவிசார் அரசியல் ஒரு பதட்டம் இருக்குது இன்றைக்கி உலகம் பூர்த்தியாக. சவுதி அரேபியாவும் யுஏஇயும் அடிச்சுக்கிறா, உக்ரைன் ரஷ்யா அடிச்சுக்கிறா, டென்மார்க்கோட சண்டை போட போகிறேங்கிறார் ட்ரம்ப். ஏற்கனவே வெனிசுலாவில் சண்டை போட்டு கைது பண்ணி வச்சுன்னு இருக்கார். கனடாவை நான் 52வது மாநிலமாக அங்கீகரிப்பேங்கிறார். இப்படி ஒன்று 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 ஒவ்வொரு நாட்டுக்கும் பெரிய பிரச்சனைகள். உள்நாட்டு போர் ஈரானில் நடந்துட்டுருக்கு, அங்கே போய் மூக்க நுழைப்பேங்கிறார் ட்ரம்ப். இப்படியாக புவிசார் அரசியல் விஷயங்கள் பதட்டமான சூழ்நிலையில் ஏதாவது ஒரு எதிர்மறையான செய்தி வருமே ஆனால் அதுவும் பங்குச்சந்தையை பாதிக்கும். இந்த டிசிஎஸ் கொடுத்த பாசிட்டிவ் ரிசல்ட்டை அதை மறைத்து பங்குச்சந்தையை நெகட்டிவாக மாற்றுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆனால் பங்குச்சந்தை ஒரு முன்னேற்றத்தை நோக்கியே செல்லும். ஏன்னா வியாபார ரீதியான எந்த சரிவுக்கும் வாய்ப்பு இல்லை. அதனால் அரசியல் தாக்கம் இல்லாமல் இருந்தால் பங்குச்சந்தை பாசிட்டிவாக தான் போகும். அந்த பாசிட்டிவாக போகிறது ஒரு நல்ல திசையை நோக்கி போகிறது, அது போகணும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையோட இன்றைய நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகிறேன். நாளை மீண்டும் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.